Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான ரசப்பொடியும் தக்காளி பருப்பு ரசமும் எப்படி செய்யலாம் சொல்லித்தரேன். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ரசமே வேணாம்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த மாதிரி ரசம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ விருப்பமாக சாப்பிடுவாங்க. வாங்க இந்த டேஸ்டியான ரசப்பொடி எப்படி செய்யலாம் சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. ரசப்பொடி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃபஸ்ட்டு பருப்பும் தக்காளியும் வேக வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு அரை கப் துவரம் பருப்பை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. பழுத்த தக்காளியாக நாலு தக்காளி எடுத்துக்கோங்க. தக்காளி மேலே இருக்கிற இந்த தடிப்பானி பகுதியை கத்தியில் கீறி எடுத்துக்கோங்க. இப்போ பருப்பு பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்தாச்சு. தக்காளியும் நல்லா மேல் பகுதியை கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த துவரம் பருப்பை குக்கரில் போட்டுக்கலாம். பருப்பையும் போட்டுட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு முழு பூண்டை தோல் உரிச்சும் தோல் உரிக்காமே போடலாம், உங்கள் விருப்பம்தான். இப்போ மூடி போட்டு விட்டுட்டு ஒரு மூணு விசில் விட்டுருங்க. இது ஒரு பக்கம் வேகட்டும். அதுக்குள்ளே இன்னொரு பவுலில் புளி ஒரு லெமன் சைஸில் புளியை வந்து ஊற வச்சுக்கோங்க. உங்களுக்கு புளிப்பு எக்ஸ்ட்ரா தேவைன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா புளி போட்டுக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரசப்பொடி பண்ணுறதுக்கு பேன் வச்சுக்கோங்க. ஒரு கிளாஸ் அளவுக்கு மல்லி விதை போட்டுக்கலாம். எந்த கிளாஸில் எடுக்கிறீங்களோ அதே கிளாஸில் எல்லாமே அளந்துக்கோங்க. இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் மல்லி போட்டிருக்கேன். மல்லி விதையும் போட்டுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு வறுத்திங்கன்னா தீயாமையே இருக்கும். தீயை விட்டுட்டிங்கன்னா ரசப்பொடியோட டேஸ்ட்டே போயிடும். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நல்லா மல்லி வாசனை கமகமன்னு இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததும் இப்போ இந்த வறுத்த மல்லியை வாங்க ஒரு பிளேட்டுக்கு போட்டுக்கலாம். பிளேட்டில் போட்டுட்டு இது ஒரு பக்கம் ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ அதே பேன்லேயே அரை கப் துவரம்பருப்பு போட்டுக்கோங்க. அதே கிளாஸ்லேயே அளந்துக்கோங்க எல்லாமே. அவ்வளோதான். போட்டுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. எல்லாம் வாசனை வர வரைக்கும் மறுபடியும் வறுத்துக்கோங்க. சவப்பாகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததும் இப்போ இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே கிளாஸ்லேயே அரை கிளாஸ் மிளகு போட்டுக்கலாம். மிளகும் போட்டுட்டு நல்லா மிளகு வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ மிளகும் வறுத்தாச்சு. மிளகையும் வறுத்த மிளகையும் பிளேட்டில் போட்டுக்கலாம். இப்போ அதே கிளாஸ்லேயே அரை கிளாஸ் ஜீரகம் போட்டுக்கோங்க. எந்த கிளாஸில் எடுக்கிறீங்களோ அதே கிளாஸில் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். உங்கள் வீட்டில் டம்ளர் மாதிரி இருந்தாலும் போட்டுக்கலாம், கப் மாதிரி எதில் அளக்குறீங்களோ அது நான் சொன்ன மாதிரி அளவோடு போட்டுக்கோங்க. இப்போ சீரகம் வறுத்தாச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பத்து காஞ்ச மிளகாவையும் போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகாவையும் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. காரம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா எக்ஸ்ட்ரா மிளகா ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். மிளகாவையும் நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ வறுத்த மிளகாவையும் ஒரு பிளேட்டுக்கு எடுத்துக்கலாம்.
இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இலையும் போட்டுக்கோங்க. கருவேப்பிலையும் போட்டுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. கருவேப்பிலை நல்ல ஹேருக்கு வந்து நல்ல ஒரு க்ரோத் கிடைக்கும். அதனால் கருவேப்பிலையும் போட்டுட்டு நல்லா இந்த ரசப்பொடிக்கு வறுத்துக்கோங்க. இப்போ வறுத்த கருவேப்பிலையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ கடைசியாக அதே பேன்லேயே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சின்ன கட்டியாக பெருங்காயம் கட்டி உங்களுக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த எண்ணெயிலேயே பொரிச்சுக்கோங்க. மற்றதெல்லாம் எண்ணெயில் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த பெருங்காயம் மட்டும் கொஞ்சம் நல்லா முறுமுறுன்னு வறுபடுறதுக்காக ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததும் இப்போ இதையும் ஒரு பிளேட்டுக்கு எடுத்துக்கலாம். இப்போ வறுத்த பொருளெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ வறுத்த பொருளெல்லாம் இப்போ நல்லா ஆற வச்சதை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா நைஸாக நான் அரைச்சிக்க போகிறேன். உங்களுக்கு குறை குறைன்னு வேணும்னா நீங்கள் குறை குறைன்னு அரைச்சிக்கோங்க, உங்கள் விருப்பம்தான். பாருங்கள், இப்போ நான் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். ரசம் செய்யாமலேயே இந்த ரசப்பொடி வந்து அவ்வளோ கமகமட்டு நல்ல ஒரு வாசனையாக இருக்குங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். சூப்பராக ரசப்பொடி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பருப்பு நம்ம வேக வச்சுருக்கிறத ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக பருப்பும் தக்காளியும் நல்லா வெந்திருக்கு. ஒரு கரண்டிலேயோ இல்லை ஒரு மத்துலேயோ நல்லா இந்த மாதிரி தக்காளியும் பருப்பையும் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. உங்களுக்கு பருப்பு ரசம் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் தக்காளி பழத்தில் நாலஞ்சு பூண்டை நல்லா தட்டி போட்டுட்டு புளி கரைச்சிட்டு ரசப்பொடி போட்டு பண்ணிங்கனாலும் சூப்பராக இருக்கும். புளிப்பாக ரசம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா புளி அதிகமாக்கிட்டு பருப்பை வந்து சுத்தமாக போடாமல் பண்ணிங்கனாலும் இந்த ரசப்பொடி வச்சு சூப்பராக இருக்கும் ரசம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியை நறுக்கின கொத்தமல்லி இலை போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டுக்கலாம். ஆல்ரெடி புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம். இந்த புளி தண்ணியும் ஊற்றிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு உடச்சி போட்டுக்கோங்க. வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைனாலும் விட்டுடலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போட்டுக்கிறேன். உங்களுக்கு ஏற்ற உப்பு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இந்த ரசப்பொடியிலேருந்து நான் ரெண்டு டீஸ்பூன் நல்லா தாராளமாக ரெண்டு டீஸ்பூன் ரசப்பொடி போட்டுக்கிறேன். நீங்கள் வைக்கிற ரசத்துக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் ரசப்பொடி போட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் வைக்கிற ரசம் தாராளமாக நாலு பேர், நாலுலேருந்து அஞ்சு பேர் வரைக்கும் சாப்பிட்லாம். அதனால் ரெண்டு டீஸ்பூன் போட்டுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு தாராளமாக கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு ரசம் நல்லா தண்ணியாக வேணும்னா தண்ணி தாராளமாக ஊற்றிக்கோங்க. ரசம் கொஞ்சம் நல்லா திக்காக வேணும்னா தண்ணி கொஞ்சம் குறைச்சி ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ரசம் நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், அஞ்சு நிமிஷமாக ரசம் நல்லா கொதி வந்து சூப்பராக கமகமன் வாசனையாக இருக்குங்க. ரசம் கொதிச்சா நல்லா இருக்குமா தானே பார்க்குறீங்க. கண்டிப்பாக இந்த ரசம் ரொம்பவும் நல்லா சூப்பராக இருக்குங்க. ஒரே முறை நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள். கிளாஸ் கிளாஸாக ரசம் வாங்கி குடிப்பாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. கடைசியாக ரசம் வந்து தாளிச்சிக்கலாம். இப்போது ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. அரை டீஸ்பூன் நம்ம பொடி பண்ணின ரசப்பொடியும் போட்டுக்கலாம். அவ்வளோதான், இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பேன் வச்சுக்கோங்க. நெய் ஊற்றிக்கோங்க. நெய் நல்லா ரசத்துக்கு கம கம்மன்ட்டு வாசனையாக இருக்கும். உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் விட்டுடலாம். நெய் நல்லா சூடானதும் கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் எல்ஜி பெருங்காயத்தூள் நல்லா கம கமன் வாசனையாக இருக்கும், கொஞ்சம் போட்டுக்கோங்க.
கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டுக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கோங்க. ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ இந்த தாளித்ததை ரசத்தில் நம்ம கொட்டிக்கலாம். தாளித்த தாளிப்பை ரசத்தில் கொட்டிட்டு கடைசியாக அந்த தாளித்த கடாயிலேயே ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து இந்த நல்ல சூப்பரான ரசத்தை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். வாவ், சூப்பராக நல்லா கம கம கமட்டு மணமாக இருக்குங்க.
நல்லா சூடான சாதத்தில் நல்லா இந்த ரசம் போட்டு சாப்பிடுங்க. ஒரு கிளாஸில் ரசம் ஊற்றியும் குடிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
இதே போல் நான் சொன்ன மாதிரியே செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிக்கும். இதே போல் தான் ரசம் வேணுன்ட்டு மறுபடியும் மறுபடியும் கேட்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.